ஹாய் குட்டீஸ், Packia Teacher இன்றைக்கி ஒரு கதை சொல்ல போகிறேன். என்ன கதை? சிங்கமும் எலியும் கதை. சரியா? காட்டில் ஒரு சிங்கம் நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தா. ஒரு மரத்தடியில் படுத்து நல்லா தூங்கிக்கிட்டு இருந்ததாம். அப்போ ஒரு குட்டி எலி என்ன செஞ்சுதான், அந்த சிங்கம் மேலே ஏறி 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 விளையாண்டுக்கிட்டு இருந்ததாம். சிங்கம் அப்படி படுத்துருக்கும்போது தூக்கம் கலைஞ்சிட்டான். தூக்கம் கலைஞ்சி பார்த்தோன்னே எலியை பார்த்துதான். எலியை பார்த்தோன்னே, ஏ எலியே, நான் தூங்கும்போது என்னை ரொம்ப தொந்தரவு பண்ணுறிய, உன்னை நான் சாப்பிட போகிறேன் அப்படின்னு சொல்லிச்சான். அப்போ இந்த எலி சொல்லிச்சான், சிங்கராஜா சிங்கராஜா, என்னைய சாப்பிடாதீங்க சிங்கராஜா, நான் உங்களுக்கு ஏதாவது உதவி செய்கிறேன் அப்படின்னு. நீயா, நீ எனக்கு என்ன உதவி செய்வ? நானே காட்டுக்கு ராஜா, எனக்கு நீ என்ன உதவி செய்வ? இவ்வளோன்னு இருக்க சின்ன எலி நீ அப்படின்னு. இல்லை ராஜா, எப்போவாவது நான் உங்களுக்கு உதவி செய்வேன் ராஜா, தயவு செய்து என்னை சாப்பிடாதீங்க, என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிச்சான். சரி சரி பிழைச்சி போ அப்படின்னு சொல்லி காட்டுராஜா என்ன செஞ்சுட்டான், சிங்கம் அனுப்பி விட்டுடுச்சான். உடனே எலி வந்து துள்ளி ஓடி போயிடுச்சு. கொஞ்ச நாள் கழித்து ஒரு வேடன் என்ன செஞ்சானா, நல்லா வலையை போட்டு அந்த சிங்கத்தை பிடிச்சிட்டானான். சிங்கம் வலைக்குள்ளே மாட்டிக்கிட்டு இருந்ததாம். வேடன் வந்து அந்த சிங்கத்தை பிடிக்கிறதுக்காக அங்கே வந்துக்கிட்டு இருந்தானாம். அப்போ இங்கே வந்து என்ன பண்ணிச்சா, அந்த எலி அங்கேருந்து வந்தது. வந்த உடனே பார்த்துட்டு, ராஜா ராஜா சிங்கராஜா, வலைக்குள்ளே மாட்டிக்கிட்டீங்களான்னு. ஆமாம், வலையை போட்டு வேடன் வந்து என்னை பிடிச்சிட்டு போயிடுவான் அப்படின்னோடனே, கவலையே படாதங்க ராஜா, என்னோடய கூரிய பற்களால் நான் அந்த வலையை என்ன செய்கிறேன், கடிச்சு கடிச்சு எடுத்துட்றேன் அப்படின்னு சொன்ன உடனே சரி அப்படின்னு சிங்கம் சொல்லிச்சான். எலி என்ன பண்ணிச்சு, அந்த வலையில் இருக்கிற சின்ன சின்ன கம்பியெல்லாம் கடிச்சு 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 என்ன செஞ்சுதான், நல்லா ஓட்டை போட்டு பெருசாயிட்டான். அந்த வேடன் கிட்ட வரும்பொழுது சிங்கம் வந்து அந்த வலையில் பிச்சதுனால வலையிலேருந்து தப்பிச்சு என்ன செஞ்சுதான், காட்டுக்கு ஓடி போயிடுச்சான். அப்போ எலிக்கு சிங்கம் என்ன செஞ்சுது, ரொம்ப நன்றி அப்படின்னுச்சான். எலி ஓகே மகாராஜா அப்படின்னு சொல்லிச்சான். இதுலேருந்து என்ன தெரியுது, சின்னதாக இருந்தாலும் நமக்கு வந்து கண்டிப்பாக ஒரு உதவி செய்யும். சிறு துரும்பும் பல்குத்த உதவும் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. சரியா? அதனால் யாரையும் ஏளனமாக பார்க்கக்கூடாது. சிறியவங்க கூட நமக்கு என்ன செய்வாங்க, ஒரு உதவி செய்வாங்க. சரி.